அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தியாயம் இரண்டு, பக்ரா சூராவினுடைய எட்டாவது ஆயத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ மினன்னாசி மை யகூலு ஆமன்னா பில்லாஹி வ பில் யௌமில் ஆஹிரி வமா ஹும் பிமுஃமினீன். நாங்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பினோம் என்று கூறுகின்றவர்களும் மனிதர்களுள் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல. இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில் தனக்கு முற்றிலும் அடிபணியக்கூடிய விசுவாசிகளை பற்றியும் அதற்கடுத்து தனக்கு வெளிப்படையாக மாறு செய்யக்கூடிய காஃபிர்களை பற்றியும் எடுத்துரைத்த இறைவன் இந்த எட்டாவது வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரை நயவஞ்சகர்களை பற்றி குறிப்பிடுகின்றான். நயவஞ்சகர்கள் யார்? அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டதைப் போல பாசாங்கு செய்த இவர்கள் இறை மறுப்பை மனதினுள் மறைத்து வைப்பார்கள். இவர்களுக்கு திரு குர்ஆன் சூட்டிய பெயர்தான் முனாஃபிக், நயவஞ்சகர் என்பதாகும். உலக ஆதாயமே இவர்களுடைய குறிக்கோள். இப்படி உள்ளொண்டு வைத்து புறமொன்று பேசக்கூடியவர்கள் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கவே செய்கின்றார்கள். இந்த வசனங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள் தோன்றிய பின்னணியை நாம் தெரிந்து கொண்டால்தான் இனி அடுத்த வரும் வசனங்களை பற்றி நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் அப்துல்லா பின் உமை இப்னு சலூல் என்பவன் பனு கஸ்ரஜ் என்னும் கூட்டத்தார்க்கு தலைவனாக இருந்தான். இவர்களுக்கு எதிர்க்குழுவான அவுஸ் என்னும் கூட்டத்தார் மத்தியிலும் அப்துல்லாவுக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது. அனைவரும் இவருடைய சொல்லை கேட்டுதான் நடந்து வந்தார்கள். ஒரு குறுநில மன்னரை போன்று இவர் விளங்கினார் என்று கூறலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாக்கு வருகை புரிந்த பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள இப்னு சலூலின் மனம் இடம் தரவே இல்லை. ஆனால் மதீனா மக்கள் அனைவரும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என ஏற்று முஸ்லிம்களான பின்னர் இவரால் ஒதுங்கி வாழவும் முடியவில்லை. இந்த நிலையில் தானும் ஒரு முஸ்லிம் என காட்டிக்கொள்வதை தவிர இப்னு சலூலுக்கு வேறு வழி இல்லாமல் போனது. எனவே தன்னை ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டே நபிகளாருக்கும் முஸ்லிம்களுக்கு எதிரான சதி வேலைகளை பின்னலானான். தனக்கென ஒரு கோஷ்டியை உருவாக்கி மறைமுகமாக அதை வளர்த்து வந்தான். இருந்தாலும் முஸ்லிம்களுடைய கை ஓங்கி இருந்ததனால் வெளிப்படையாக எதிர்ப்பை காட்டும் துணிச்சல் இவனுக்கு வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எதிரிகள் என்று வெளியே தெரிந்தால் தனக்கு ஆபத்து நேரலாம் என இந்த கூட்டம் அஞ்சினர். அதனால் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே முஸ்லிம்களை போன்றும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இடையிலே முஸ்லிம்களுடைய எதிரிகளை போன்றும் இவர்கள் நடந்து கொண்டார்கள். இவர்களுடைய ரகசிய நடவடிக்கைகளை பற்றி தான் இனி வரும் வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விவரிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில் அதனை நாம் விரிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.